SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையம் வந்த விமானங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல். யாழில் மீண்டும் சோதனைச் சாவடி, மக்கள் மத்தியில் அச்சம். புலம்பெயர் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. வீரவசனம் பேசித் திரியும் ஊழல்வாதிகள், அனுரவை கடுமையாக சாடிய முன்னாள் எம்பி. நேபாள எல்லையில் கடும் பூகம்பம், 35க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை சூழவுள்ள பகுதிகளில் இன்று காலை நிலவிய பனிமூட்டமான வானிலை காரணமாக 4 விமானங்கள் தரையிறங்குவதற்காக வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. பனியுடனான வானிலை காரணமாக விமானிகளால் ஓடு பாதையை சரியாக அவதானிக்க முடியாமையினால் குறித்த விமானங்கள் மத்தள மற்றும் இந்தியாவின் திருவனந்தபுரம் ஆகிய விமான நிலையங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. துபாய், சீனா, இந்தியா மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளிலிருந்து இலங்கைக்கு பயணித்த விமானங்களே இவ்வாறு வழிமாற்றப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் பனியுடனான வானிலை சீரடைந்ததன் பின்னர் குறித்த விமானங்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட சோதனைச் சாவடிகள் மீண்டும் திடீரென்று அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. போரின் போதும் போர் முடிவுற்ற பின்னரும் கூட பல்வேறு இடங்களில் சோதனைச் சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சோதனைச் சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்த நிலையில் நாட்டில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வந்து சென்ற பின்னர் இங்கிருந்த சோதனைச் சாவடிகள் அனைத்தும் உடனடியாக அகற்றப்பட்டது. எனினும் அந்த சோதனைச் சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. மாற்றம் என்று கூறி புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசு சோதனைச் சாவடிகளை தாமே அகற்றுவதும் மீண்டும் தாமே அமைப்பதுமான இந்த நடவடிக்கை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அரசின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை நீண்ட காலமாக பருத்தித்துறையில் அமைக்கப்பட்டிருந்த ராணுவ முகாமை அகற்றுவதாக அனுர அரசு உறுதியளித்திருந்த போதிலும் இதுவரையில் அது அகற்றப்படாமல் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பொன்றை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. இதன்படி புலம்பெயர்ந்தவர்கள் தாம் Srilanka தூதரகங்களில் தமக்குரிய பிறப்புச் சான்றிதழ், திருமண சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் டிஜிட்டல் மயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்திற்கமைய இந்த திட்டம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 7 தூதரகங்களுக்கு இந்த முன்னோடி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் ஜப்பான், கட்டார், குவைத் தூதரகங்கள், மிலானோ, டொரண்டோ, மெல்போர்ன் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளின் துணை தூதரகங்கள் ஊடாக அந்த நாடுகளில் உள்ள இளைஞர்களுக்கு இந்த ஆவணங்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
கடந்த ஆட்சியில் குற்றம் இழைத்தவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். அவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏனென்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், கடந்த ஆட்சியில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள், மக்களை வதைத்தவர்கள் மற்றும் மக்களை படுகொலை செய்தவர்கள் அரசியல் இருந்து மக்களால் ஒதுக்கப்பட்டாலும் அவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகின்றார்கள். அவர்களுக்கு எதிராக அனுர அரசு ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை? வாக்குமூலம் என்ற பெயரில் ஒரு சிலர் மாத்திரமே விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அவர்களும் வெளியில் வந்து வீரவசனம் பேசிக்கொண்டு திரிகின்றனர். ஊழல் மோசடிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், மோசடியாளர்களையும் கொலையாளிகளையும் சிறையில் அடைப்போம் என்று தேர்தல் காலங்களில் மக்கள் முன்னிலையில் பிரசாரம் செய்து ஆட்சிக்கு வந்த அனுர தரப்பினர் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? அவர்கள் வழங்கிய உறுதிமொழிகளை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
நேபாள திபெத் எல்லையில் உள்ள பகுதிகளை உலுக்கிய கடும் பூகம்பத்தினால் 35க்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. நேபாளம் திபெத் எல்லையில் மையம் கொண்டிருந்த இந்த பூகம்பத்தினால் பல கட்டடங்கள் முற்றாக தரைமட்டமாகியதாக நேபாள சீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. திபெத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நகரான சிகட்சையில் பெருமளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது என்று சீன அமெரிக்க கண்காணிப்பு குழுக்கள் தெரிவித்துள்ளன. சிகிட்சோவை சுற்றியுள்ள டிங்கிரி கவுண்டியில் பல கட்டடங்கள் இடிந்து விழுந்துள்ளது. 3 நகரங்களில் 9 பேர் உயிரிழந்ததாகவும் சீனாவின் உத்தியோகபூர்வ செய்தி நிறுவனமான ஜின்குவா தெரிவித்துள்ளது. அதேவேளை பூகம்பத்தின் அதிர்வுகளை இந்தியாவின் சில பகுதிகளில் உணர முடிந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுவரை 35 பேருக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாகவும் 68 பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில் மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையம் வந்த விமானங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல். யாழில் மீண்டும் சோதனை சாவடி, மக்கள் மத்தியில் அச்சம். புலம்பெயர் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. வீரவசனம் பேசித் திரியும் ஊழல்வாதிகள், அனுரவை கடுமையாக சாடிய முன்னாள் எம்பி. நேபாள எல்லையில் கடும் பூகம்பம், 35க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக தகவல்.